ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஆரஞ்சு ஜூஸ் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கு. ஒரு கப் ஆரஞ்சு ஜூஸ்ல, அதாவது இருநூற்றி நாற்பது மில்லில நூற்றி பத்து கலோரிகள் காணப்படுது. கார்போஹைட்ரேட் இருபத்தி ஐந்து புள்ளி ஐந்து கிராம் இருக்கு. நார்ச்சத்து ஜீரோ புள்ளி ஐந்து கிராம் இருக்கு. புரோட்டீன் ரெண்டு கிராம் இருக்கு. வைட்டமின் ஏ நான்கு சதவிகிதம் இருக்கு. தினசரி தேவையில வைட்டமின் சி நூற்றி முப்பத்தி ஏழு சதவிகிதம் இருக்கு. தயமின் பதினெட்டு சதவிகிதம் இருக்கு. விட்டமின் பி சிக்ஸ் ஏழு சதவிகிதம் இருக்கு. போலேட் பதினோரு சதவிகிதம் இருக்கு. கால்சியம் ரெண்டு சதவிகிதம் இருக்கு. மெக்னீசியம் ஏழு சதவிகிதம் இருக்கு. பொட்டாசியம் பதினான்கு சதவிகிதம் இருக்கு. ஒரு நாளைக்கு தேவையான மொத்த வைட்டமின் சியும் ஆரஞ்சு ஜூஸ்ல காணப்படுது. ஆரஞ்சு ஜூஸ்ல பொட்டாசியமும் அதிகமா இருக்கு. மேலும் இது பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்கள்ல ஃபோலேட் மற்றும் தியாமினும் காணப்படுது. ஆரஞ்சு பழத்தில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி இரத்த நாள சுவர்கள் மற்றும் தோலுக்கு கீழே உள்ள இணைப்பு திசுக்களுக்கு முக்கியம். வைட்டமின் சி உடல்ல ஏற்படக்கூடிய காயங்களை குணமடையவும் உதவுது. ஆரஞ்சு ஜூஸ்ல ஃபோலேட் காணப்படுது. இது இரத்த சிவப்பணுக்கள் உருவாவதற்கு முக்கியமானது. ஆரஞ்சு ஜூஸ் நோய் எதிர்ப்பு செயல்பாட்டிற்கு உதவுது. நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் இயல்பான செயல்பாட்டிற்கு வைட்டமின் சி அவசியம். வைட்டமின் சியை நம்ம உடல்ல உற்பத்தி செய்வதோ அல்லது சேமித்து வைப்பதோ இல்லை என்பதால தினமும் நமக்கு தேவையான வைட்டமின் சியை உணவுகள் மூலமா எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆரஞ்சு ஜூஸில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி மற்றும் ஃபோலேட் ஆகிய இரண்டும் பல்வேறு நோய் எதிர்ப்பு செல்களின் செயல்பாட்டை ஆதரிக்குது. வைட்டமின் சி ஒரு நல்ல ஆன்டி ஆக்சிடென்டாகவும் செயல்படுது. இது உங்க செல்களை ஃப்ரீ ரேடிக்கல்கள் பிரச்சனைகளிலிருந்து பாதுகாப்பதன் மூலம் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. ஆரஞ்சு ஜூஸ்ல பொட்டாசியம் அதிக அளவுல உள்ளது. இது நரம்பு மற்றும் தசை செயல்பாட்டிற்கு அவசியம். ஆரஞ்சில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் உடல் திரவ சமநிலை மற்றும் இரத்த அழுத்தத்தை பராமரிக்க சோடியத்திற்கு எதிராக செயல்படுது. தொடர்ந்து ஆரஞ்சு ஜூஸ் எடுத்து வரும் பொழுது உடல் ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்கும் என ஆய்வுகள் சொல்லுது. ஆரஞ்சு சாற்றில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை பராமரிக்கவும் இதய நோய் அபாயத்தை குறைக்கவும் உதவுது. ஆரஞ்சு ஜூஸ்ல காணப்படக்கூடிய ஹெஸ்பெரிடின் என்ற பிளேவனாய்டு தமனிகளை சேதத்திலிருந்து பாதுகாக்கவும் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும் உதவுது. ஆரஞ்சு ஜூஸ்ல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் பிளேவனாய்டுகள் வீக்கத்தை குறைக்கவும் இரத்த நாளங்களின் செயல்பாட்டை மேம்படுத்தவும் உதவுது. ஆரஞ்சு ஜூஸ் செரிமானத்தை மேம்படுத்த உதவுது. இது கொழுப்புகளை உடைக்குது. மேலும் இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் செரிமான மண்டலத்தில் இருக்கக்கூடிய வீக்கத்தை குறைக்க உதவுது. தொடர்ந்து ஆரஞ்சு ஜூஸ் எடுத்து வரும் பொழுது உடல்ல நீர்ச்சத்து குறையாது. ஆரஞ்சு ஜூஸ்ல இருக்கக்கூடிய வைட்டமின் சி கொலாஜன் புரதத்தை உடல்ல உற்பத்தி செய்ய உதவுது. இது சருமத்தை ஆரோக்கியப்படுத்துது, காயங்களை வேகமா குணப்படுத்துது.